வணக்கம் குழந்தைகளா, welcome to Elanthi P K channel. நாம் இன்னைக்கு பார்க்க போறது இரண்டு எழுத்து சொற்கள் பத்தி பார்க்க போறோம். இரண்டு எழுத்து சொற்கள்னா இரண்டு எழுத்துக்களை மட்டும் கொண்டு ஒரு பொருளை தரக்கூடிய சொற்கள் தான் இரண்டு எழுத்து சொற்கள். உதாரணமாக காய், இதில் இரண்டு எழுத்துக்கள் உள்ளது. கா இ காய், கா நீ கனி. இதே மாதிரி இரண்டு எழுத்துக்களை கொண்ட சொற்களை பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். வீ டு வீடு, சே டி செடி, ஆ நீ ஆனி, சா வி சாவி, தோ சை தோசை, பூ ரி பூரி,
வ டை வடை.
பா இ பாய், ம லை மலை, பே நா பேனா, ஏ நீ ஏணி, ஆ இன் ஆண், பே இன் பெண், ஆ ரு ஆறு, ஏ லு ஏழு, பு ரா புறா, மீ இன் மீன், கூ டு கூடு, கா டை காடை, க இன் கண், சி லை சிலை, மு டி முடி, பூ நை பூனை, நா இ நாய், யா நை யானை, க இல் கல், ந ரி நரி, மு இல் முள். நூ இல் நூல். ஊ சி ஊசி. கூ இல் கூழ். அடுத்து பார்க்க போறது பா நை பானை. தே இர் தேர். ஓ டு ஓடு. ப டி படி. இ லை இலை. கு டை குடை. பூ மி பூமி. வா இல் வாள். அடுத்து நம்ம பார்க்க போற எழுத்து மே சை மேசை. ஆ டை ஆடை.